கனமழையால் பாதிக்கப்பட்ட வேளாண் பயிர்களுக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வலியுறுத்தி திருவாரூர் மற்றும் தஞ்சையில் விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஃபெஞ்சல் புயல் மழையால் திருவாரூர் மாவட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கரில் நெல், பருத்தி, கரும்பு, உளுந்து பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு அரசு அறிவித்துள்ள நிவாரணம் போதுமானதல்ல என அதிருப்தி தெரிவித்துள்ள திருவாரூர் மாவட்ட விவசாயிகள் ஏக்கருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் நிலுவை காப்பீட்டுத் தொகைகளையும் உடனே வழங்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கனமழையால் சேதமடைந்த வீடு, உயிரிழந்த கால்நடைகளுக்கும் கூடுதல் நிவாரணம் வழங்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதேபோல் தஞ்சையில் மழையால் பாதிக்கப்பட்ட செங்கரும்புக்கு கூடுதல் நிவாரணம் கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அம்மாப்பேட்டை, புதூர் நடுப்பட்டி, புளியக்குடி வடக்குத்தோப்பு பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த பொங்கல் கரும்புகள் ஃபெஞ்சல் புயல் மழையால் சேதமடைந்தது. பாதிக்கப்பட்ட பயிர்களை முறையாக கணக்கிட்டு உரிய நிவாரணம் பெற்றுத்தரக் கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய விவசாயிகள் தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் அளித்தனர்.